Good evening student. இன்னைக்கு நம்ம 7th மேக்ஸ்ல இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங், தகவல் செயலாக்கம் அப்படிங்கிற பாடம், அஞ்சாவது பாடம். ஸோ தகவல் செயலாக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேர்ம்லையுமே உங்களுக்கு இந்த லெசன் இருக்கு. ஆனால் ஒவ்வொரு டேர்முக்கும் இப்போ நம்ம வந்து அல்ஜிப்ரா, ஜாமெண்ட்ரி, மெஷர்மெண்ட் இந்த லெசன்லாம் பார்த்தோம்னா ஒன்றோட ஒன்று தொடர்புல வரும். இந்த தகவல் செயலாக்கம் மட்டும் லாஸ்ட் டேர்ம்ல ஒரு டாபிக் படிச்சிருப்பீங்க, இந்த டேர்ம்ல ஒரு டாபிக் படிப்பீங்க, அடுத்த டேர்ம்ல ஒரு டாபிக் படிப்பீங்க, அடுத்த வருஷமும் வேற ஒரு டாபிக் படிப்பீங்க. இந்த ஒரு பாடத்துல படிக்கக்கூடிய கான்செப்ட் மட்டும் பொதுவானதாக இருக்கும், காமன் டாபிக்கா இருக்கும் மேக்ஸ்ல. இது வந்து கண்டினியூட்டி இருக்காது. அடுத்தடுத்த வருஷத்துக்கு இது கண்டினியூட்டி. இப்போ அல்ஜிப்ராலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு உங்களுக்கு கண்டினியூட்டி இருக்கும். இந்த பாடத்துக்கு வந்து கண்டினியூட்டி கிடையாது. அந்த டேர்ம், இந்த டேர்ம்ல நீங்க படிக்கிறது இந்த டேர்முக்கு, நெக்ஸ்ட் டேர்ம்ல படிக்கிறது நெக்ஸ்ட் டேர்முக்கு, அப்படிதான் போகும். ஸோ இதுல இந்த பாடத்துல இந்த டேர்ம்ல வந்து பாஸ்கல் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கான்செப்ட் வந்து பார்க்க போறோம். மொத்தமே ரெண்டு எக்ஸசைஸ் தான். அதுல 5.1 எக்ஸசைஸ்ல பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து it's related to diagram orient. அதுல நோ மோர் கொஷின்ஸ் வராது. 5.2 எக்ஸசைஸ்ல பாஸ்கல் ட்ரையாங்கிள்னு ஒரு கான்செப்ட் பார்ப்போம். இந்த கான்செப்ட் ரிலேட்டடா ஒரு ரெண்டு கணக்கு இருக்கு. இது மோர் ஓவர் இந்த கிளாஸ்லயே முடிஞ்சிடும் இந்த எக்ஸசைஸ், இந்த பாடம். ஓகேவா? பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான ஜென்ரல் நாலேஜ் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஜியாகிரபி ரிலேட்டட் கொஷின் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது ஒரு 5 கொஷின்ஸ் பார்த்துட்டு வந்துட்டு நான் லெசன்ல உங்களுக்கு என்ன நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்றோம். So world geography, which is the driest place on earth? Atacama Desert, Chile. World's driest place எது அப்படின்னு which is the driest place on earth? Earthல எந்த பிளேஸ் வந்து driest? Atacama Desert. What is the capital of Australia? Canberra. ஆஸ்திரேலியாவோட capital எது? Canberra. Which river flows through Egypt? Nile River. அது வந்து உலகிலேயே மிக நீளமான நதி தான் இந்த நைல் ரிவர் அப்படிங்கிறது. இது வந்து flows through Egypt. How many states are there in India? 28 states and 8 union territories. Which country is known as the land of rising sun? Japan. Land of the rising sun வந்து Japan. Which country is known as the, எந்த country land of rising sun சொல்லுவாங்க? ஜப்பான். இது நான் நம்ம காமனா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். So driest place on the earth, capital of Australia, Nile River எந்த கண்ட்ரி, இந்த ஈஜிப்ட் வழியா ஃப்ளோ ஆகுது, states in India, And land of the rising sun எந்த கண்ட்ரி? ஸோ டோட்டலாக 5 questions related to world geography questions. ஓகேவா? நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கான்செப்ட்ல கொஷின்ஸ் பார்க்குறோம். அது அந்த அந்த பார்ட்ஸ் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்குமே வந்து யூஸ் ஆகும். சும்மா நீங்க வந்து கிளாஸ் அட்டன் பண்ணும்போது ஜஸ்ட் காதால கேட்டுட்டு போனீங்கன்னா யூஸ் இல்லை. ஸோ இன்னைக்கு ஜாகிரபி, சயின்ஸு, நேச்சுரல் பற்றி, மேக்ஸ் பற்றி, கம்ப்யூட்டர், அதாவது டாபிக் சொல்லும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. It's very useful for you only. Okay, நம்ம பாடத்துக்கு போயிடலாம். இந்த பாடத்துல பாத்தீங்கன்னா இந்த படங்கள் தான் வந்து உங்களுக்கு 5.1. ஸோ இதுல உங்களுக்கு பெருசா ஒன்றும் கிடையாது. உங்களை அது என்னங்கிறத நான் சொல்றேன். தகவல் செயலாக்கம், இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங். ஒரு வடிவமைப்பில் அமைந்துள்ள இரண்டு மாறிகளுக்கு இடையிலான தொடர்பினை கண்டறிதல், அட்டவணைப்படுத்துதலின் மூலம் ஒரு வடிவமைப்பினை பொதுமைப்படுத்துதல், பாஸ்கல் முக்கோணத்தில் உள்ள வடிவமைப்புகளின் வகைகளை பரிச்சயமாக்குதல். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நீங்க இந்த பாடத்துல ஃபிஃப்த் லெசன்ல தெரிஞ்சுக்க போற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தகவல் செயலாக்கம்ல கற்றலின் நோக்கங்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பார்த்துட்டு வந்தோம். இந்த 5.1மே ரிலேட்டட் டு கொஞ்சம் ரெலவெண்ட் இருக்கும் Pascal triangle. To identify the relationship between two variables in a pattern. பேட்டர்ன்ல ரெண்டு வேரியபிள்ஸ் உடைய ரிலேஷன்ஷிப் வந்து தெரிஞ்சுக்கிறது. To generalize the pattern using tabular form for representation. To familiarize the type of patterns in Pascal triangle. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிளோட ஒன்றியதாகத்தான் வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணம், அருங்கோணம், செங்கோணம், இது எல்லாத்தையும் இந்த ஷேப்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபார்ம் பண்ணி அதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டெப்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல ஒரு முக்கோணம், ரெண்டாவது ஸ்டெப்ல எவ்வளோ முக்கோணம் இருக்கு, மூணாவது ஸ்டெப்ல எவ்வளோ முக்கோணம் இருக்கு, அந்த மாதிரி வந்து நம்ம கவுண்டிங் எடுத்துட்டு போறது தான் வந்து இந்த 5.1 உடைய இது சும்மா ஜென்ரல் கான்செப்ட் இது. ஓகேங்களா? ஸோ அது நீங்களாகவே ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஸோ நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் வந்து இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது தான். பாஸ்கல் ட்ரையாங்கிள்னா என்ன, அதுக்கும் நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல காட்டுறேன். ஃபர்ஸ்ட் அதை நம்ம வந்து இது யார் கண்டுபிடிச்சாங்க, எப்படி வந்தது, அந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த Simulation சம்முக்குள்ள போகலாம். பிரபல பிரெஞ்சு கணிதவியலாளரும் மற்றும் தத்துவ ஞானியுமான பிளேஸ் பாஸ்கலினால் உருவாக்கப்பட்டுள்ள பாஸ்கல் முக்கோணம் என்பது எண்களின் முக்கோணமாகும். இந்த பாஸ்கல் முக்கோணத்தின் எண் அமைப்பானது பல்வேறு வகையான எண் அமைப்புகளை அறிந்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகளை வழங்குகின்றன.
இந்த பாஸ்கல் முக்கோணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரெஞ்சு கணிதவியலாளரால உருவாக்கப்பட்ட ஒரு இது அப்படிங்கிறது சொல்றாங்க. அவருடைய பேர் வந்து பிளேஸ் பாஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிள்ல வந்து என்ன வந்து அதனுடைய சாராம்சம் என்ன, அதனுடைய இது எதுக்காக அது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தோம்னா, அதாவது ஒவ்வொரு வரிசையும் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, முதலாவது வரிசையில 1 அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டாங்கன்னா ரெண்டாவது வரிசை என்ன ஆகும்னா, ஸோ முதல் வரிசை வந்து 2 to the power 1 minus 1, இது எல்லாமே இரண்டின் மடங்குகளாக இரண்டோட அடுக்குகளாகத்தான் இருக்கும் ஒவ்வொனுடைய பவர்ஸும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டோடைய பவர்ஸா தான் ஒவ்வொரு லைனா உங்களுக்கு முக்கோணம் ஆட் ஆயிட்டு வரும். பாஸ்கல் முக்கோணத்தில் வரிசைகளின் எண் அமைப்பை உற்று கவனித்து விடுபட்ட கட்டங்களை நிரப்புக. அதாவது இது எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லாஜிக்கலா தான் ஒர்க் பண்ணும். லாஜிக்கல் ரீசனிங் கொஸ்டின்ஸ் மாதிரி தான் நீங்க இங்க வந்து ஒர்க் பண்ணுவீங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல வந்து எல்லாம் 1 1 1 1 1 1. அப்போ இந்த கார்னர்ஸ் எல்லாமே ஃபுல்லா 1 தான் இருக்கும். இந்த சென்டர்ஸ் பாருங்களேன், அவங்க இந்த ஷேட் பண்ணிருக்காங்க இல்லையா, 2 3 4 5 6 7. இந்த லாஜிக் தான் நீங்க திங்க் பண்ணணும். லாஜிக் திங்க் பண்ணி தான் ஒவ்வொன்றுத்துக்கும் இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிள்ல ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அப்போ அதனுடைய பொது வித்தியாசம் வந்து எப்படி வருது, 2 4 6 3 10. ஸோ இப்படிதான் வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அது எப்படி வேணா பேட்டர்ன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகலாம். இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு Simulation காட்டுறேன். ஸோ இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா கார்னர்ஸ், ரைட் சைட் கார்னர்ஸும் லெஃப்ட் சைட் கார்னர்ஸும் ஃபுல்லா வந்து ஒன்னால வந்து ஃபில் பண்றாங்க. அதே ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு ஃபுல்லா லைன் ஃபில் ஆகட்டும். ஓகே, இப்ப இங்க பார்த்தாச்சுன்னா இது வந்து ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஃபார்மேட்ல இருக்கா. இதை வந்து நீங்க வந்து வடிவமா மாத்துனீங்க, ஷேப்பா கன்வெர்ட் பண்ணீங்கன்னா இதை ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளா நீங்க சொல்வீங்க. செங்கோண முக்கோணம், கரெக்டா? எஸ், அந்த வடிவத்துலதான் இருக்கு. ஸோ உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஃபுல்லா 1 அண்ட் ரைட் ஹேண்ட் சைட் ஃபுல்லா 1 ஃபில் பண்ணிட்டாங்க. இந்த 1 ரெண்டா அந்த நடுவுல இருக்கிற விடுபட்ட எண்களை ஃபில் பண்றது தான் நம்மளுடைய வேலை. So 1 + 1 is 2, 2 + 1 is 3, 2 + 1 is 3. So இந்த ரெண்டும், இந்த 1க்கு நடுவுல ரெண்டுமே வந்து 3. இங்க 3 + 1 is 4, இங்க எப்படி வந்து 6 வந்ததுன்னா 3 plus 3 is 6 and 3 plus 1 is 4. So 1 plus 3 is 4, 3 plus 3 is 6, 3 plus 1 is 4. அப்புறம் இங்க ஆல்ரெடி இருக்கிற 1. இங்க பாருங்க, 1 plus 4 is 5, 6 plus 4 is 10, 6 plus 4 is 10, 4 plus 1 is 5, as it is இருக்கிற 1. Again 1 plus 5 is 6, 5 plus 10 is 15, 10 plus 10 is 20, 10 plus 5 is 15, 5 plus 1 is 6. So as it is இருக்கிற 1. ஸோ அதற்கு முந்தைய எண் கூட கூட்டி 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 ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி அடுத்தடுத்த எண்களை வரிசைப்படுத்தி கொண்டு வருதுதான் ஒரு ஷேப் அண்ட் மாடல் ரெண்டையுமே உருவாக்கணும் அங்க. அதாவது எண் கணித முறைப்படி அங்க ஒரு வடிவத்தை உருவாக்குவதற்கு எப்படி அப்படிங்கிறது தான் இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிளுடைய சாராம்சம். புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு அந்த பேட்டர்ன் எப்படி வந்திருக்கு அதை பார்த்துட்டு நீங்க வந்து அந்த விடுபட்ட எண்களை ஃபில் பண்ணணும். அதுதான் உங்களுக்கு இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா என்னுடைய வேல்யூ வந்து 8ன்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இது ஒரு ஸ்கொயர் ஷேப்ல உங்களுக்கு இருக்கு. இது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பா தெரியாது, ஒரு ஸ்கொயர் ஷேப்பா தெரியும். ஸ்கொயர் ஷேப்ல பாத்தீங்கன்னா மேல வரிசையும் மேல உள்ள முதல் வரிசையும் இடது பக்கம் உள்ள வரிசையும் ஃபுல்லா வந்து n is equal to 8, 1 2 3 5 6 7 8 இல்லையா? ஸோ அந்த 8க்கு வந்து நான் வந்து என்னுடைய வேல்யூ 8 அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறதுனால இப்போ எனக்கு என்னோட வேல்யூ 5 எடுத்தாச்சுன்னா ஸோ 5 by 5 எனக்கு வரும். அப்போ 1 + 1 is 2. இந்த இதை வச்சு இந்த நீங்க சாராம்சத்தை வந்து ஃபில் பண்ணிட்டு வரணும். ஸோ இதுதான் இந்த பாஸ்கல் ட்ரையாங்கிளுடைய. இங்க பாருங்க, அடுத்தது என்னுடைய வேல்யூ வந்து 9 எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஸ்லைடரை நான் மூவ் பண்ணும்போது இங்க உங்களுக்கு புக்ல கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதே பேட்டர்ன் தான் வரும். ஸோ பாஸ்கல் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது வந்து இவ்வளவுதான். இதுல வேற ஒன்றும் நீங்க உங்களுக்கு புதுசா கான்செப்ட் எல்லாம் இல்லை. அது லாஜிக்கலா திங்க் பண்ணிட்டு அதான் இங்க வந்து முக்கோணமா கொடுத்துருக்காங்களா, செங்கோண முக்கோணமா கொடுத்துருக்காங்களா, சதுரமா கொடுத்துருக்காங்களா. இந்த ஃபிபனாசி சீரியஸ் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதை கூட நீங்க இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். லைக் ஃபிபனாசி சீரியஸ் மாதிரி தான் இந்த இது வந்து ஒர்க் ஆகும். இது ஒரு அருங்கோணமா இருக்கலாம், செங்கோணமா இருக்கலாம், முக்கோணம், எந்த ஷேப் வேணாலும் இருந்துக்கலாம். ஆனா அதுல வந்து அந்த பாஸ்கல் முக்கோணத்தை நம்ம எப்படி ஃபில் பண்றோம்? இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 5.2ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஃபில் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அதுதான் இப்போ நம்ம இங்க சிமுலேஷன்ல எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். சரி, ஓகே, நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கிள் ஃபில் பண்ணுவோம். கொடுக்கப்பட்டுள்ள பாஸ்கல் முக்கோணத்தை நிரப்புக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5.2ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல அந்த முக்கோணத்தை வந்து ஃபில் பண்ணி பார்ப்போம். ஸோ அப்பதான் நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், என்ன நம்ம பண்றோம், எப்படி நம்ம வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா வந்து நமக்கு தெரியும். புக்ல கொஸ்டின் பார்த்துக்கோங்க, நான் இப்ப காமிச்சேன் இல்லையா.
1 கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்கிறத நான் ப்ளூ கலர்ல எழுதிடுறேன். சரியா? நான் பிளாக்ல போடுறேன். 1 1 1 2 1 1 3 3 1. இங்க கொடுக்கல. 4 6 கேப் கொடுத்துருக்காங்க, 1 கொடுத்துருக்காங்க. அடுத்த லைன்ல 1 கொடுத்துருக்காங்க. இந்த இங்கே கேப் இருக்கு, இங்கே கேப் இருக்கு. அப்புறம் வந்து 10 5 1 10 5 1. அடுத்தது வந்து சரி, இப்போ இது வரைக்கும் ஃபில் பண்ணுவோம். சரி, 1 1. அடுத்தது 1 + 1 2, 1 + 2 3, 2 + 1 3 சைடில் இருக்கு. ஸோ இந்த இடத்துல எப்படியுமே வந்துட்டு நமக்கு 1 தான் வரும், அது நமக்கு தெரியும் இல்லையா? சைட் கார்னர்ஸ் ஃபுல்லாகவே வந்து 1 தான் வரும். ஸோ அதில் நமக்கு பிரச்சனை இல்லை. 1 + 3 is 4, 3 + 3 is 6, 3 + 1 is 4. இந்த இடத்துல வருமா? எஸ். சரி, 1 + 4 is 5, 4 + 6 is 10, 6 + 4 is 10, 4 + 1 is 5. So 1. அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? ஆல்ரெடி உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 6 கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அடுத்த ஸ்டெப் ஆப்வியஸாக இந்த சைட் நம்பர் வந்து 1 தான் வரும். ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்கிற வேல்யூ வந்து 1 + 5 is 6, 5 + 10 is 15, 10 + 10 is 20 already given. இங்கிருந்து தான் கொடுக்கல. So again 10 + 5 is 15, 5 + 1 is 6, இங்கே லாஸ்ட் வந்து ஒரு 1. ஓகேவா? சரி, இப்போ அடுத்தது இங்கே 1 கொடுத்துட்டாங்க. சரியா? 1 + 6 is 16 + 15 is 1 + 6 is 7, 16 + 15 is 21 already given. 15 + 20 is 35.
ஒரு 35 இங்கே வரும். 20 plus 15 is 35 already given. அப்புறம் 15 plus 6 is 21, 6 plus 1 is 7 and 1. So அதுக்கப்புறம் வரக்கூடிய வரிசை வந்து உங்களே ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து அகெயின் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ரோ வந்து 1, 1 plus 7 8, 20, 21 plus 7 28, 21 plus 35 வந்து 56, 35 plus 35 70, 35 plus 21 56, 21 plus 7 28, 7 plus 1 is 8, இங்கே அகைன் 1. ஓகே, ஸோ அடுத்தடுத்த வரிசைகள் நீங்கள் எவ்வளோ வரைக்கும் வந்து ஃபில் பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுதான் வந்து 5.2ல ஃபர்ஸ்ட் கொஷினுடைய ட்ரையாங்கிள். ஸோ இங்கே லாஜிக்கலாக வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர்ஸை ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி எழுதிட்டு வந்திருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான். அடுத்தது ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துருந்தாங்க? ஹெக்ஸகனல் ஷேப்ல கொடுத்துருக்கிறத வந்து மிஸ்ஸிங் நம்பர்ஸ் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா? அதையும் பார்ப்போம். அருங்கோண வடிவத்துல கொடுத்துருக்கிறதுக்கு மிஸ்ஸிங் நம்பர்ஸ் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல என்ன நம்பர் கொடுத்து பார்த்தீங்கன்னா 91 14 1 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுல பேலன்ஸ் என்ன வரும் அப்படின்னு மேல இருக்கிற நம்பர்ஸ். சரி, இங்க 14 இருக்கு, இங்க 1 இருக்கு. சரியா? எந்த ரெண்டு நம்பரை கூட்டினா இங்க 14 வரும்? இங்க சென்டர் வேல்யூவா? ஸோ 13 + 1 is 14ஆ? ஸோ அடுத்தது இங்க 91 + 14, 91ஐயும் 14ஐயும் ஆட் பண்ணீங்கன்னா 105 வருமா? இங்க 1. ஸோ இந்த கார்னர் வந்து நீங்க 1 1 1 பேட்டர்ன் வந்து வச்சுக்கிட்டீங்க. இந்த கார்னர் என்ன பேட்டர்ன் வச்சுக்கிட்டீங்க? 1 1 1 பேட்டர்ன்ல வச்சுக்கிட்டோம். ஸோ அப்போ நமக்கு வந்து லாஜிக் புரிஞ்சு ஈஸியாக ஆட் பண்ணிட்டோமா? அடுத்த ஹெக்ஸகனல் பாருங்க.
என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க? 15 கொடுத்துருக்காங்க. அப்புறம் 35 35 கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? 56 கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இந்த இடத்துல இருக்கிற 35 பாருங்க. இங்க 15 இருக்கு. இங்க என்ன நம்பர் போட்டா இங்க 35 வரும்? 20 போட்டா இங்க 35 வரும். சரி, இப்போ இங்க வந்து 56 இருக்கு, இங்க 35 இருக்கு. இங்க எதை போட்டா இங்க 56 வரும்னு யோசிக்கணும். அப்போ 56 மைனஸ் 35 போட்டீங்கன்னா 21. 21 போட்டா இங்க வந்து உங்களுக்கு வந்து 56 வந்துருமா? எஸ். இப்போ இந்த 35 35 ஆட் பண்ணிடுங்க, 70, அவ்வளோதான். ஸோ எந்த நம்பர் இருக்கோ அதை வச்சு நம்ம லாஜிக் திங்க் பண்ணணும். ஓகேவா? சரி, ஓகே பார்ப்போமா? இது எல்லாமே லாஜிக்கலா திங்க் பண்ணக்கூடிய கேள்விகள் தான்ப்பா. சரி, என்னென்ன வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் 120 கொடுத்துருக்காங்க, 210 கொடுத்துருக்காங்க, 462 கொடுத்துருக்காங்க, 495 கொடுத்துருக்காங்க. சரியா? எஸ். இப்போ இந்த சென்டருக்கு இந்த ரெண்டு நம்பர் ஆட் பண்ணா வர வேண்டிய ஆன்சர் தான். அப்ப 200, 300, 330 வருமா? 330 வருமா? எஸ், 330. இப்போ இந்த 330யும் 462வையும் ஆட் பண்ணுங்க. அதை ஆட் பண்ணா இந்த இடத்துல வந்துருமா ஆன்சர்? 330 462 ஆட் பண்ணா 792வா? சரி, இப்போ நம்பர் மட்டும் தானே கண்டுபிடிக்கணும். இங்க 330 இருக்கு, இங்க 495 இருக்கு. இங்க என்ன போட்டா இந்த 330 கூட எதை ஆட் பண்ணா 495 வரும்? அதுதானே இப்போ உங்களுக்கு தேவை. அப்போ 495 மைனஸ் 330 போட்டுடுங்க. 561, 165 இங்க போட்டீங்கன்னா இந்த இடத்துல 495 வந்துடும். இப்போ கரெக்டா? இப்போ ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிடுச்சா எப்படி நம்ம பண்றோம் அப்படிங்கிறது? இதுல இன்னும் ஒரு கணக்கு இருக்கு. இதெல்லாம் லாஜிக்கல் ரீசனிங் கொஷின்ல உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ அதனால இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது இம்பார்ட்டன்ட் தான் உங்களுக்கு. வந்து எப்படின்னா இந்த பாடத்துல டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக் உங்களுக்கு. சரியா? அடுத்த ஒரு அருங்கோண வடிவம் லாஸ்டா இதுல இருக்கு, அதையும் பார்த்துக்கலாம்.
என்னென்ன வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க? 153, 171, 462, 190, 114 இந்த வேல்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? சரி, 153 கூட எந்த நம்பரை போட்டா 171 வரணும்னு தெரிஞ்சு வச்சுட்டா இந்த கேப் உங்களுக்கு ஃபில் ஆயிடும் இல்லையா? இப்போ 171 மைனஸ் 153 போட்டுடுங்க. 171 மைனஸ் 153 போட்டுட்டீங்கன்னா 18. 18ஐயும் 153ஐயும் ஆட் பண்ணீங்கன்னா 171. சரி, இங்க 190 இருக்கு, இங்க 171 இருக்கு. அப்ப இங்க ஏதோ ஒரு நம்பர் இருந்தாதான் 190 வரும். சரி, 171 கூட எந்த நம்பரை ஆட் பண்ணா 190 வருங்கிறது தான் தெரியும். அப்ப 190ல இருந்து 171 கழிச்சிங்கன்னா 19. ஸோ 19 ப்ளஸ் 171 190, அவ்வளவுதான். உங்களுக்கு எல்லாமே ஈஸியா வந்துருச்சா? கேட்கலாம், 171ஐயும் 462வையும் கூட்டினா 1140யா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு எங்க லாஜிக் வந்து விடுபட்டிருக்கோ அதை நீங்க யோசிச்சு கரெக்டா ஃபில் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சது. இப்ப அடுத்தது ஆச்சுன்னா நீங்க அதை வந்து திங்க் பண்ணி அந்த கொஸ்டினுக்கு இது பண்ணணும். ஸோ இப்போ நமக்கு இது கண்டினியூ ஆகாததுனால நோ இஷ்யூஸ். நமக்கு இங்க கேட்டிருக்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸ் கரெக்டா கொடுத்து ஓகேவா? எஸ். அடுத்தது தேர்ட் கொஸ்டின். ஸோ பாஸ்கல் முக்கோணத்திலிருந்து இந்த அருங்கோண வடிவத்துக்கு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது 1, 2, 6, 20 ஆகிய எண்களை இணைக்கும் கோட்டை சமச்சீர் அச்சாக கொண்டு கொடுக்கப்பட்டுள்ள பாஸ்கல் முக்கோணத்தை நிரப்புக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Complete the Pascal's triangle by taking the numbers 1, 2, 6, 20 as line of symmetry அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது காப்பி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது புரிஞ்சுதா உங்களுக்கு? இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லாஜிக்கலா திங்க் பண்ணி ஆன்சர் பண்ண வேண்டிய கேள்விகள். ஓகேங்களா? ஸோ இதுவுமே உங்களுக்கு பாக்ஸ் போட்டுறேன்.
1 1 1 2 1 3 1 4 6 1 5 10 1 6 15 20, last line. 1 6 15 20 1 7 31 35. ஓகேவா? பேலன்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். ஓகே, சரி. வந்து ஒன் சைட் கார்னர் ஃபுல்லா 1. So other side corners is also 1 அப்படிங்கிறத நம்ம லைன் ஆஃப் சிமெட்ரி படி ஃபில் பண்ணிட்டோம். சரியா? இப்போ 1 plus 1 is 2, 1 plus 2 is 3, 2 plus 1 is 3, 3 plus 3 is 6, 3 plus 1 is 4, 6 plus 4 is 10, 4 plus 1 is 5, 5 plus 10 is, sorry, 10 plus 5 is 15, 5 plus 1 is 6, 20 plus 15 is 35, 15 plus 6 is 21, 6 plus 1 is 7. So line of symmetry in the side இருக்கிறது corresponding numbers are equal to about the line of symmetry.
ஸோ ஆப்போசிட் சைடில் உங்களுக்கு லைன் ஆஃப் சிமெட்ரினா இதை இப்படியே பிரிச்சிங்க அப்படின்னா அதனுடைய கரஸ்பாண்டிங் நம்பர்ஸும் ஈக்குவலாக வந்து இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன இருக்கும் அதே சேம் போர்ஷன் ஆஃப் நம்பர்ஸ் கரெக்டாக உங்களுக்கு அந்த நம்மளுடைய பாஸ்கல் ட்ரையாங்கிளுடைய ரூலையும் ஃபில் பண்ணுது. 1 + 1 is 2, 2 + 1 is 3. 3 தான். லெஃப்ட் ஹேண்ட் சைட்லையும் 3 தான், ரைட் ஹேண்ட் சைட்லையும் 3 தான். So 3 + 3 is 6, 3 + 1 is 4, 1 + 3 is 4, 3 + 1 is 4, 1 + 4 is 5, 4 + 6 is 10, 6 + 4 is 10, 4 + 1 is equal to 5. So 5 5. அதே மாதிரி இங்க 6 6, 15 15, 7 7, 21 21, 35 35. So இதை ஈக்குவலாக ஸ்ப்ளிட் பண்ணீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வருதா? So corresponding numbers are equal about the line of symmetry. ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் அப்படிங்கிற லெசன் இவ்வளோதான் உங்களுக்கு வந்து 5.2 எக்ஸசைஸில் மொத்தமாகவே 3 கொஷின்ஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் இதோட வந்து உங்களுக்கு இந்த பாடமானது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இந்த பாடத்தினுடைய எம்சிக்யூவும் பார்த்துடலாம். இந்த டேர்மோட ஸ்டாண்டர்ட் மேக்ஸோடைய போர்ஷன்ஸும் ஓவர் இந்த லெசனோட. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து வந்து ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ஸ்க்கான ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you students. வெல்க தமிழகம்.